இந்திய வங்கிகள்ல கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வரலுமே உரிமை கோராத பணம் இருக்கு அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ்ல எந்தெந்த வங்கிகள்ல எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் இருக்கு, இதை சப்போஸ் நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல எப்படி வந்து எடுக்கலாம் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்திய வங்கிகள்ல யாருமே கேட்காம டெபாசிட் பணம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வரலுமே இருக்கு அப்படின்றத நாடாளுமன்றத்துல மத்திய அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதுல மக்களவையில கேட்கப்பட்ட கேள்விக்கு மத்திய நிதித்துறை இணை அமைச்சர் வந்து இந்த பங்கஜ் சௌத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதில் அளிச்சிருக்காரு. சோ அதுக்குதான் இந்த வங்கிகள்ல, அதாவது இந்திய வங்கிகள்ல கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வரலுமே கேப்பாரற்று யாருமே கேட்காம உரிமை கோரப்படாம டெபாசிட் பணங்கள்லாம் இருக்கு அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்காரு. சோ இந்த ஒரு டேட்டா அப்படின்றது நடந்து முடிந்த ஜூன் காலாண்டோட எல்லாத்தையும் சேர்த்து இந்த அறுபத்தி ஏழாயிரம் கோடி அப்படின்றத வந்து கணக்கிடப்பட்டிருக்கு. இதுல கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் பொதுத்துறை வங்கிகள்ல தான் வந்து இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதாவது கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது கோடி ரூபாய் வரலுமே பொதுத்துறை வங்கிகள்ல தான் இந்த டெபாசிட் அமௌண்ட்டுகள் எல்லாமே இருக்கு. ஸோ இதுல கவர்மெண்ட் பேங்க்ல வந்து போட்டுட்டு நிறைய பேர் வந்து எடுக்காம இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. யார் இவங்க, எதற்காக எடுக்காம இருக்காங்க, அவங்களுடைய பணம் தானே அப்படின்னு பார்க்கும்போது இதுல நிறைய பேர் வந்து முதியவர்களாக இருக்கலாம். எங்க எப்போ நம்ம டெபாசிட் பண்ணோம், எவ்வளோ டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு தெரியாதவர்களாக இருக்கலாம். இல்ல ஏதாவது இது ஆரம்பிச்சுட்டு இல்ல deposit amount போட்டுட்டு இல்ல அவங்களுடைய அக்கௌண்ட் வச்சுட்டு அது வேற ஏதாவது காரணங்களால் எடுக்காம இருக்கலாம். இல்ல அவங்களுடைய அவங்க வந்து ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல ஏதாவது இறந்திருக்கலாம். அதனால அவங்களுக்கு எந்தெந்த அக்கௌண்ட்ல எவ்வளோ அமௌண்ட் இருக்கு அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் அவங்களுடைய ஃபேமிலிக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ இந்த காரணங்களால நிறைய பேருடைய பணம் அப்படின்றது வங்கிகள்ல அப்படியே உரிமை கோரப்படாம இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ பொதுத்துறை வங்கிகள்ல தான் எண்பத்தி ஏழு சதவீதம் பொருளுமே இந்த பணம் அப்படின்றத வந்து இருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலா பொதுத்துறை வங்கிகள்ல எந்த பேங்குகளை வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எஸ்பிஐல தான் அதிகமான பணம் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதாவது எஸ்பிஐல மட்டுமே பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வரலுமே உரிமை கோரப்படாத deposit amount இருக்கு அப்படின்றத இங்க பார்க்க முடியுது. அதே மாதிரி பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கோடி ரூபாய் வரலுமே வந்து அதுல டெபாசிட் ஆகியிருக்கு. அதே மாதிரி கனரா பேங்க் அப்படின்னு பார்க்கும்போது ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் வரலுமே டெபாசிட் ஆன பணத்தை யாரும் எடுக்காம யாரும் அவங்களுடைய சொந்த பணம் அப்படின்னு உரிமை கோராம இருக்கு அப்படின்றதும் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பேங்க் ஆஃப் பரோடாவிலையும் ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் வரலுமே உரிமை கோரப்படாத பணம் இருக்கு அப்படின்றதையும் அந்த லிஸ்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த லிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பொதுத்துறை வங்கிகளா இருக்கு. இதுவே தனியார் துறை வங்கிகள் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் வரலுமே தனியார் வங்கிகள்ல உரிமை கோரப்படாத டெபாசிட் அமௌண்ட்டுகள் இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க.
இதுல ஐசிஐசிஐ பேங்க்ல மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் வரலுமே உரிமை கேட்கப்படாத பணங்கள் இருக்கிறதாகவும் அந்த லிஸ்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தனியார் பேங்க்கா இருக்கட்டும், இல்லை வந்து கவர்மெண்ட் பேங்க்கா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேங்க்குகள்ல யார் எப்போ போடுறாங்க என்ன ஏதுன்னு தெரியாம, இல்லை நிறைய பெரியவர்கள் வந்து போட்ட அமௌண்ட்டை மறந்துட்டு எந்த இதுல எவ்வளோ நம்ம அமௌண்ட் வச்சிருக்கோம்னு தெரியாம நிறைய பேர் அப்படியே வந்து விட்டுருக்காங்க. ஸோ இது வந்து இந்த ஜூன் காலாண்டோட வரலும் டேட்டா எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவ்வளோ அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சப்போஸ் உங்களுடைய பணமும் வந்து இருக்கு அப்படின்னு உங்களுக்கு சந்தேகமாக இருந்தது அப்படின்னா உடனடியா நீங்க உங்கள் நீங்க எந்தெந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அங்கெங்கெல்லாம் நீங்க போயிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி எனக்கு சரியா தெரியல, ஆனா நான் வந்து இவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களால வந்துட்டு அதுக்கான ப்ரூஃப் கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா நீங்க உங்களுடைய பேங்க் மேனேஜரை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அவங்க இதுக்கான டீட்டெயில்ஸ் என்ன பண்ணலாம் அடுத்தது அப்படின்றதையும் தெரிவிப்பாங்க. சப்போஸ் நீங்க அமௌண்ட் டெபாசிட் பண்ணிட்டு இருக்கும்போது அதுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸ் மாதிரி வச்சிருக்கீங்க, இல்லை ஒவ்வொரு டைமும் அமௌண்ட் போடும்போது ஏதாவது பில்லா என்டர் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலும் நீங்க வந்து உங்களுடைய பேங்க்குக்கு உடனடியாக எடுத்துட்டு போகலாம். அது தனியார் பேங்க்கா இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் பேங்க்கா இருந்தாலும் சரி. ஸோ இந்த மெத்தட் வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம். இல்லை சப்போஸ் உங்களுடைய ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்க இறந்துட்டாங்க, அவங்க அது அவங்க வந்து எவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ணியிருந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியல அப்படின்னு நினைச்சாலும் கண்டிப்பா அவங்களுடைய அக்கௌண்ட் வச்சு நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஆனா அந்த அமௌண்ட்டை நீங்க எடுக்க முடியுமா என்ன அப்படின்றத உங்களுடைய பேங்க்ல நீங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.